السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون. صدق الله العلي العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் தொழுத தொழுகைகளையும் நோற்ற நோன்புகளையும் வழங்கிய தான தர்மங்களையும் கபூல் செய்தல் புரிவானாக. பரிபூர்ணமான கூலியை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, சூரத்துல் அஅராஃப் அன்ஆம் முடிந்து சூரத்துல் அஅராஃப் ஏழாவது சூரா. சுமார் இருநூத்தி ஆறு ஆயத்துகளை கொண்ட இந்த சூரா ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இறக்கப்பட்ட வசனம். அதில் நூற்றி அறுபத்தி மூன்றிலிருந்து நூற்றி எழுபத் எழுபது வரையிலுமான சூறாக்கள் ஹிஜ்ரத்துக்கு பிறகு இறக்கப்பட்டது. இந்த சூரத்துல் ஆராஃபில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளை குறித்து, அந்த மறுமை நாளில் நடக்கவிருக்கும் அத்துணை காரியங்களையும் அல்லாஹ் பேசுகிறான். மட்டுமல்லாமல் முன்னால் வாழ்ந்த சமூகத்தினர்கள் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களை அவர்களின் அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை புறக்கணித்ததினால் அவர்களுக்கு என்ன தண்டனைகள் வழங்கப்பட்டது என்பதை பற்றியும் அல்லாஹ் கூறுகிறான். முன் சமுதாயத்தை சார்ந்த நூஹ் நபியினுடைய சமுதாயத்தையும், சமூத் என்ற சமுதாயத்தையும், மதியன் என்கிற சமுதாயத்தையும், ஃபிரௌனுடைய பிரஜைகளையும் பற்றி அல்லாஹ் இந்த வசனத்தில் பேர் பேசுகிறான். அப்ப ஏன் அல்லாஹ் இந்த சூறாவுக்கு ஆராஃப்னு பேர் வச்சிருக்கிறான்? இந்த விஷயங்களை எல்லாம் பேசுகிற ரப்புல் ஆலமீன் ஆராஃப் அப்படின்னு சொன்னா உயர்ந்த இடம், உயர்ந்த சுவர் என்றெல்லாம் பொருள். ஏன் அல்லாஹு தாலா இதுக்கு ஆராஃப்னு பேர் வச்சிருக்கிறான்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சுவனத்திற்கும் நரகத்திற்கும் இடையில ஒரு உயர்ந்த இடம் இருக்குமா. அந்த இடத்துல யார் நிற்பா அப்படின்னா, பொதுவாக சுவனத்துக்கு செல்லுபவர்கள் அதிகம் நன்மை செய்தவர்கள் சுவனத்துக்கு செல்லுவார்கள். ஒருத்தருக்கு ஐநூறு நன்மை இருக்குதுன்னு வைங்களேன், ஐநூறு பாவம் இருக்கு, ஐநூத்தி ஓராவது நன்மை ஒன்று இருந்தால் அவர் சொர்க்கத்துக்கு போயிடலாம்.
அப்ப ஐநூறு நன்மை இருக்க பாவம் செய்தவர் நரகத்துக்கு போகணும். அப்போ ஒல்ல பாவத்தை விட அதிகமான நன்மை இருந்தால் சுவனம், அல்லது நன்மையை விட அதிகமான பாவம் இருந்தால் நரகம். இந்த ரெண்டும் இல்லாம சரிசமமான ஆட்கள் உண்டு. பாவமும் ஈக்குவல்,
பாவமும் ஈக்குவல்,
நன்மையும் ஈக்குவலா இருக்கு.
நன்மையும் ஈக்குவலா.
இந்த ரெண்டு பேர் சரிசமமான ஆட்களைத்தான் அஅராஃப் என்று சொல்லுவார். அஅராஃப் வாசி இவர்களுக்குத்தான் அல்லாஹ் அந்த இடத்துல வைப்பான். எங்க போவாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியாம இருக்கும், அல்லாஹ் மட்டும்தான் தெரியும் அவங்க எங்க போவாங்கங்கிறத இன்ஷா அல்லாஹ் நான் கடைசியில சொல்லுவேன். அருமையான சகோதரர்களே, இப்ப இவர்களுக்குத்தான் அஅராஃப் என்று சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அஅராஃப் வாசிகளை பற்றி நாயகம் இடத்தில் கேட்கப்படுகிறது. மன்ஹும் அஹ்லுல் அஅராஃப் யா ரசூலல்லாஹ், அஅராஃப் வாசிகள் என்றால் யார் அப்படின்னு கேட்கப்படுது. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் புரிகிற மாதிரி ஒரு தகவலை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தர் தாய் தகப்பனுடைய பே பேச்சை புறக்கணிச்சுட்டு அவர்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படாம என்ன பண்றாரு, யுத்தத்துக்கு வாராரு. சரியா? யுத்தத்துக்கு வந்து யுத்தத்துல மரணமும் ஆகிட்டார். இப்ப இவரு தாய் தந்தையினுடைய பேச்சை கேட்காததுனால இவரு நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் போக முடியாது. அதே சமயத்துல யுத்தத்துல வந்து வீர மரணம் அடைந்ததுனால இவரு நரகத்துக்கும் போக முடியாது. இவர் தான் ஆராஃப்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு. இப்ப சரிசமமான நன்மை. இப்ப புரிஞ்சதில்ல? விஷயம் புரிஞ்சுதா? திரும்ப பாடம் நடத்தணுமா? வேண்டாமே. அப்போ இதுதான் அராஃப் வாசிகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு இஸ்தவத்தில் ஹசனாத்துஹு வ சய்யிஆத்துஹு, அவர்களுடைய நன்மையும் அவர்களுடைய தீமையும் ஒரே மாதிரி இருக்கு. இப்போ அராஃப் வாசிகள்னா யாருன்னு புரிஞ்சிச்சு. இப்போ இந்த அராஃப் வாசிகள் சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில இருக்கிற அந்த உயர்ந்த இடத்துல நிற்பாங்க. இப்படி அவங்க எல்லாம் அப்படி கூட்டமா நிற்கும் போது இந்த பக்கம் பார்த்தா சொர்க்கம் தெரியும், அந்த பக்கம் பார்த்தா நரகம் தெரியும். இந்த பக்கம் பார்த்தா சொர்க்கவாசிகள் தெரிவாங்க, அந்த பக்கம் பார்த்தா நரகவாசிகள் தெரிவாங்க. இந்த பக்கம் பார்த்தா சொர்க்கவாசிகள்லாம் ஜொலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பெருமானாருடைய ஒரு ஹதீஸை பார்க்க முடியும். சொர்க்கத்துக்குள்ள போன உடனேயே பதினாலாம் ராவில் உதிக்கக்கூடிய அந்த சந்திரனை போல் அல்லாஹ் முகத்தை மாற்றிடுவான் சொர்க்கவாசிகளை. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், சொர்க்கத்துல சாம்பிளுக்கு ஒரு சொர்க்கத்தை சொல்றேன், அதுதான் அப்படின்னு ஒரு சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை பற்றி தஃசீர் ஜலாலையினுடைய ஓர குறிப்புகள்ல இமாம்கள் எழுதுவார்கள். அதுதான் சொர்க்கத்துல ஒரு அறை இருக்குமா, அந்த அறைக்குள்ளால் அல்லாஹ் எழுபதனாயிரம் அறைகளை வைத்திருப்பான். அந்த எழுபதனாயிரம் அறைக்குள்ளால் எழுபதனாயிரம் கட்டில்கள் போடப்பட்டிருக்கும். அந்த எழுபதனாயிரம் கட்டில்களுக்கு உள்ளால ஒவ்வொரு கட்டிலையும் எழுபதனாயிரம் ஹூர்லின் பெண்கள் இருப்பார்கள். கற்பனைக்கு அப்பாற்பட்ட உலகம் சுவனம். அவ்வளவு விசாலமான சுவனத்தை இந்த ஆராஃப் வாசிகள் நின்று அப்படி பார்ப்பாங்க. ஒஹும் எத்துனாவும் ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த பக்கம் போக மாட்டோமா.
வனாதவ் வனாதவ் அஸ்ஹாபல் ஜன்னா, அங்க நின்றுகிட்டு சொர்க்கவாசிகளை பார்த்து அழைத்து சொல்வார்களாம், அன் சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும். லம் யத்ஹுலுஹா, இன்னும் உள்ள போகல, அவங்க அங்கேயே தான் நிக்கிறாங்க. ஆனா ஆசை அந்த பக்கமா இழுக்குது, இந்த பக்கம் திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. வைதா சுரிஃபத், அல்லாஹ் அந்த பக்கம் திருப்பினாதான் நரகத்தை பார்ப்பாங்க, இந்த பக்கமே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. எப்பவுமே மனுஷனுக்கு அழகை பார்த்து தானே கண்ணு போகும். இந்த பக்கம் பார்க்க திரும்பியாச்சுன்னா அல்லாஹ்ட்ட துவா செய்வாங்களாம், யா அல்லாஹ் லா தஜ்அல்னா மஅல் கௌமி ஸாலிமீன், இந்த அநியாய கூட்டத்துல என்ன நீ சேர்த்துறாரு. எங்க நரகவாசி எப்படிங்க இருப்பான்? அவனுடைய பல்லு மட்டுமே உகுது மலை மாதிரி இருக்கும். அவனுடைய பல்லு மட்டுமே ஒரு பல்லு உகுது மலை மாதிரி இருக்கும். இன்னைக்கு நம்ம பற்கள் வரிசையில கடவாய் பல்லு தான் ராஜா, அப்படிதானே, பெரிய பல்லு. ஆனா அன்னைக்கு பா அங்க பார்க்கும்போது எல்லா பல்லும் ராஜா தான், உகுது மலை மாதிரி இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கான். ஒரு புஜத்திலிருந்து அடுத்த புஜத்துக்கு போகிறதுக்கு மூணு மாச காலம் தேவைப்படும் நடந்து போகிறது. அவ்வளோ விசாலமான பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக நரகத்துல மனுஷன் நிற்கும் போது இந்த மேல நின்றுக்கிட்டு அந்த பக்கம் பார்த்தா அவங்களுக்கு ஈரக்குலை நடுங்காதா? அப்பதான் கேட்பாங்களாம், யா அல்லாஹ் ஃபலா தஜ்அல்னா மஅல் கௌமி ஸாலிமீன், இந்த அநியாய காரணம் கூட என் கூட சேர்த்துறாத. அல்லாஹ் நம்மளையும் பாதுகாப்பானா. சத்தமா ஆமீன் சொல்லுங்க, நோம்பு திறந்தா இல்ல? ஆ, அருமையான சகோதரர்களே, அப்ப இப்படி எல்லாம் அவங்க அங்க நின்றுட்டு பேசுவாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு பெருமானார் அவர்கள் இறுதியாக அந்த மக்கள் சுவனத்திற்கு அனுப்பப்படுவார்கள். இப்போ இதுல இந்த நரகவாசிகள் இருக்காங்கல்ல, இவங்க சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டதுக்கு பின்னால இந்த ஆராஃப் வாசிகளை நரகவாசிகள் பார்த்து நினைப்பாங்களா, ஏய் இங்க தாண்டா நீ வரப்போற, அங்க நிக்க வச்சிருக்கான்னா சருகுனா இந்த பக்கம் விழுந்துருவாங்க அப்படின்னு அவன் பேசுறதும் அவன் நினைக்கிறதுமா இருக்கும். அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அனுப்புன உடனே இந்த நரகவாசிகளுக்கு ஒரு நிராசை வந்துடும், இருந்த அவனும் சொர்க்கத்துக்கு போயிட்டானே. அப்ப இவன் அல்லாட்ட கேட்பான், யா அல்லாஹ் என் குடும்பத்துல உள்ளவன் தான் சொர்க்கத்துல இருக்கான், எனக்கு அவனை பார்க்கறதுக்கான வாய்ப்பை தாம்பா. அல்லாஹு தாலா அனுமதி கொடுப்பான். அதுவும் குர்ஆன் சொல்லுது, வனாதா அஸ்ஹாபுன் நார், நரகவாசிகள் கேட்பார்களாம் அஸ்ஹாபல் ஜன்னதி, சொர்க்கவாசிகளை பார்த்து, எனக்கு அந்த வாய்ப்பை தாயா அல்லாஹ் அவங்களை பார்க்கறதுக்கு. அல்லாஹ் வாய்ப்பை கொடுப்பான். அப்படி நரகவாசிகள் அதை திரை அகற்றப்பட்டு சொர்க்கவாசிகளை பார்ப்பாங்க. பார்க்கும்போது இந்த நரகத்துல இருக்கிறவனுக்கு தெரியுது, இது என்னுடைய உம்மா, இது என்னுடைய வாப்பா, இது என்னுடைய சகோதரன், இது என்னுடைய நண்பன், இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய பிள்ளை தெரியும். ஆனா அங்கிருந்து சொர்க்கவாசி இந்த நரகவாசியை பார்க்கும்போது அவங்களுக்கு அடையாளம் தெரியாது. ஏன்னா கரிஞ்சி கறிக்கட்டையாக இருப்பார்கள். நரகத்தில் போட்டு வருத்தி எடுக்கப்பட்ட, நம்ம பாஷையில தெளிவா சொல்றதுனா அந்த உண்ணியப்பம் இருக்குல்ல, அடுப்புல போட்ட உண்ணியப்பம் எப்படி இருக்கும், கரு கருன்றி, அந்த மாதிரி அடையாளம் தெரியாத அளவிற்கு ரொம்ப கரிந்து போய் இருப்பார்கள். யாருன்னு கேட்பாங்க. அப்ப இவர் அடையாளம் சொல்லுவார், நான் தான் இன்ன ஆளு, நான் தான் இன்ன நபரு என்று சொல்லிவிட்டு அந்த நரகவாசிகள் கேட்பார்களாம், அன் அஃபீது அன் அஃபீது அலைனா மினல் மா அவ் மிம்மா அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய உணவிலிருந்தோ அல்லது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய நீரிலிருந்தோ எங்களுக்கு நீங்க தாங்களேன், எங்க மேல ஊத்துங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த நரகவாசிகள் சொர்க்கவாசிகிட்ட கேட்பாங்க. யார் கேட்பா? மகன் வாப்பாட்ட கேட்பான், வாப்பா மகன்கிட்ட கேட்பார். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபத்திஹி. குர்ஆன் சொல்லுதில்ல, மகனை பார்த்து வாப்பா ஓடுவார், வாப்பா பார்த்து மகனை ஓடுவார், மனைவியை பார்த்து கணவன் ஓடுவார். அந்த நாள்ல சொர்க்கத்துக்கு போனதுக்கு பின்னால இந்த மக்கள் கேட்பாங்க, எங்களுக்கு நீங்க கொஞ்சம் தாங்களேன், சொர்க்கத்தினுடைய அந்த நீரை தாங்களேன், ரொம்ப தாகித்து போய் இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. இந்த தப்சீரை எழுதும் போது இமாம்கள் எழுதுறாங்க, உலகத்திலேயே சிறந்த தானம் உணவிலும் மிகப்பெரிய தானம் நீர் தானம் தான். தாயத்தினுடைய விளக்க உரையில் இமாம்கள் எழுதுவார்கள், உலகத்திலேயே சிறந்த தானம். அதனால தான் சஹாபாக்கள் சில சஹாபிகள் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், எங்க உம்மா மௌத்தாயிட்டாங்க, நான் என்ன பண்ணணும்? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு கிணத்தை வெட்டி சதக்கா பண்ணு, அதிலிருந்து மக்கள் நீர் எடுக்க எடுக்க உன்னுடைய தாயினுடைய கபருக்கு நன்மை போயிட்டே இருக்கிறான். இந்த ஆயத்தினுடைய தப்சீர்களில் இமாம்கள் பார்த்தால் தெரியும், உலகத்திலேயே சிறந்த சதக்கா நீர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை பார்க்க முடியும். அப்போ அவங்க அப்படி கேட்கும்போது இந்த சொர்க்கவாசிகளான இந்த குடும்பத்தார்கள் சொல்லுவார்களாம், இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா, அல்லாஹு தஆலா ரெண்டையும் ஹராமாக்கியிருக்கிறான், அலல் காஃபிரீன், அல்லாஹுவை உலகத்தில் மறுத்து நிந்தித்து புறக்கணித்து வாழ்ந்த மக்களுக்கு அல்லாஹ் இதை ஹராமாக்கியிருக்கா, நான் தரமாட்டோம், உனக்கு உணவும் கிடையாது தண்ணியும் கிடையாது. அடுத்து இமாம்கள் அதே தொடரில் எழுதுறாங்க, இந்த ஆராஃப் வாசிகளை பற்றி சொல்லும் போது, நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா நன்மை செய்த மக்களுக்கு முன்னும் பின்னும் ஒளியை கொடுப்பான், பிரகாசமான ஒளி. நூறு வாழ்ந்து எண்பது வாழ்ந்து ஆயிரம் வாழ்ந்துலாம் இல்லை, அதெல்லாம் வேற மாதிரி வாழ்ந்துகள். அப்படி நல்ல பிரகாசத்தை கொடுத்த அந்த மக்கள் அப்படியே அந்த பிரகாசத்தோட சிராத்துல் முஸ்தகீம் பக்கத்துல போவாங்க. போகும்போது சில பேருடைய பிரகாசம் எல்லாம் பறிக்கப்பட்டது. யார் அவர்கள் அப்படின்னு சொன்னா, உலகத்தில் வாழுகிற காலத்தில் நயவஞ்சகர்களாக வாழ்ந்தவர்கள், உள்வந்து புறம் வந்து வாழ்ந்தவர்கள். وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا. சூரல்லா பார்க்கும்போது சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க உங்களை ஈமான் கொண்டுட்டோம். وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ. அதே சமயத்துல இந்த பக்கம் ரசூலுல்லாஹ்வுக்கு எதிரான ஆட்களை பார்த்தா சொல்லுவாங்களாம், நாங்க அவரெல்லாம் ஈமான்லாம் கொள்ளல, அவரை புறக்கணிக்கிறோம், அவரை சும்மா நிசாரப்படுத்துறோம் என்று சொல்லுவார்கள். இதை போன்ற நயவஞ்சகர்களுடைய அந்த ஒளிகள் பறிக்கப்படும். இதை பார்த்துட்டு சொர்க்கவாசிகள் அவங்களுக்கும் இந்த மாதிரி பிரகாசம் கொடுத்துருங்க. அவங்களும் நடந்து வரும்போது சொல்லுவாங்களாம், ரப்பனா அத்திமிம்லனா நூறனா, ரப்பே எங்களுடைய பிரகாசத்தை பறிச்சிடாத, எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமைப்படுத்தித்தா என்று துவா செய்வாங்க.
இப்போ அஃராஃப் வாசிகள் வருவாங்கல்ல, இவங்க பின்னால வந்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனா இவங்களுக்கு முன்னும் பின்னும் பிரகாசம் இல்லை. இவங்களுக்கு முன்னால மட்டும்தான் பிரகாசம், பின்னால பிரகாசம் கிடையாது. முன்னால மட்டும் அல்லாஹ் பிரகாசத்தை கொடுத்து அந்த மக்களை கொண்டு வந்து அப்படியே சுவனத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுவரில் அதன் மேல் பகுதியில் ஒரு உயர்ந்த இடத்தில் அப்படியே நிறுத்தப்படுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லா கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஃபினிஷ் பண்ணி அல்லாஹ் டோட்டலாக காலி பண்ணதுக்கு பின்னால இந்த அஃராஃப் வாசிகளை பார்த்து சொல்லுவானா, எப்பா சொர்க்கத்துக்கு போப்பா அப்படிம்பா. தவிச்சு போய் நிற்கிற அந்த மக்களை பார்த்து சொல்லுவான், நீ சொர்க்கத்துக்கு போ என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய விசாலமான கருணையை அங்கே செலுத்துவான் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்திகளை பார்க்க முடிகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஃராஃப் வாசிகள் கூட்டத்திலேயாவது நம்மளை சேர்ப்பானா? அப்படியா? அல்லாஹ் உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் நமக்கு தருவானாக. நாயகம் சொல்லுவார்கள், துஆ கேட்கும் போது வெறும் ஜன்னத்துன்னு கேட்காத, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எனக்கு நீ தாயா அல்லாஹ் என்று கேளுந்தார்கள். அல்லாஹ் அந்த பட்டியலில் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒவ்வொரு நாளும் சொற்க சூறாக்களுடைய விளக்கம் சொல்லுது. அன்ஆம் என்ன, அராஃப் என்ன, ஆல இம்ரான் என்ன, மறக்கக்கூடாது. சொன்ன விஷயங்கள் கேட்ட விஷயங்கள் பிரயோஜனப்படணும் அப்படின்னா நம்ம வீட்டில் போய் உட்கார்ந்து நம்ம பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.